கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 7ஆம் வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். நான் 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது ஒரு ஹை ஸ்கூல் அப்போ அதை படித்தேன். அப்போ அந்த பிப்ரவரி மார்ச்சில் ஒரு ஆண்டு விழா, அதில் விளையாட்டு போட்டி நடந்துச்சுது. அப்போ ஒரு மேசையில் நிறைய கப்பு, சாம்பியன்ஷிப் அந்த கப்பு வச்சுருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், அந்த கப்புலாம் யாருக்குன்னு கேட்டேன். அப்போ ஒருத்தன் சொன்னார், ஒவ்வொரு குரூப்பாக பிரிப்பாங்க, யார் அதிகமான ஒவ்வொரு விளையாட்டுலையும் ஃபர்ஸ்ட் வந்தால் 5 மார்க்கு, செகண்ட் வந்தால் 3 மார்க்கு, தேர்ட் வந்தால் 2 மார்க்கு, இப்படி ஒவ்வொருத்தரும் 4 ஈவெண்ட்ல கலந்துக்கிடலாம், யார் அதிகமாக மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்பவுமே அந்த அந்த 11ஆம் 10ஆம் படிக்கிற அந்த அண்ணன் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். நான் அப்போ தான் 6வது போயிருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, ஆஹா இதையும் ஒன்று வாங்கிடணும். அப்போ எந்தெந்த விளையாட்டுலாம் விளையாடணும், நீங்கள் என்னை சேர்த்து விடணுமேன்னு சொல்லி கேட்டேன். எந்தெந்த விளையாட்டுலாம் என்னை சேர்த்து விட்டாங்களோ எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வரத்தக்கதான கிருபை கொடுத்தார். ஒன்னே ஒன்றில் மட்டும் தோந்து போனேன். வால் பிடுங்குதல் அப்படிங்கிறதுல என்னைய வாலை பிடுங்கி விட்டானுவேன். மறுபடியும் உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், ஓட்டம் எல்லாத்துலேயுமே நான் முதல் வரேன். இது ஏன் சொல்றேன்னா, இப்படி இவைகளில் ஜெயித்தால் உங்களுக்கு இந்த கப்பு. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. அதான் இங்கே ஆண்டவர் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை நமக்கு வந்துச்சுன்னா தேவனுடைய பரதீசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். இதை புசிப்பதற்கு நமக்கு முதல்ல வரணும், ரெண்டாவது வரணும், நிறைய மார்க் எடுக்கணும் அப்படிதான் கேட்கல. ஜெயம் பெற்றாலே போதும். ஒரு எல்லை கோடு இருக்கும். நான் உயரம் தாண்டுதல் அல்லது நீளம் தாண்டுதல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முதல்ல எல்லாரையும் தாண்ட விடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல வரவங்களுக்கு மட்டும்தான் பயிற்சி கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கு நீங்க என்னால முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. உயரம் தாண்டுதல் ஒரு லெவல் உண்டு, அதை தாண்டி காமிக்கணும். இங்கே ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட உயரம், ஒரு ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கை நமக்கு வந்தாலே போதும். ஜீவ விருட்சத்தின் கனி. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு வைத்திருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். ஜெயமுள்ள வாழ்வினால் எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.